அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஹப்லனா ஈமானன் வ இஸ்திகாமத்தன் வ அஃவன் வ ஆஃபியா. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வன்னுகா வல் அஃபாஃப வல் கினா. அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபஉ வ கல்பின் லா யக்ஷஉ வ அமலின் லா யுர்ஃபஉ வ துஆஇன் லா யஸ்மஉ. அல்லாஹும்ம அஇன்னா அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக யா ஹய்யு யா கய்யூம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ இதனத்த அரிசிஹி வ மிதாத கலிமாத்தி. சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ இதனத்த அரிசிஹி வ மிதாத கலிமாத்தி. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு வலியுல்லதீன ஆமனு யுஹ்ரிஜுஹும் மினல் ஸுலுமாத்தி இலன் நூர் வல்லதீன கஃபரு அவுலியாஹும் அத்தாகூத் யுஹ்ரிஜூனஹும் மினன் நூரி இலல் ஸுலுமாத் உலாயிக அஸ்ஹாபுன் நார் ஹும் ஃபீஹா காலிதூன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லருளும் ரஹ்மத்தும் நம் அனைவர்கள் மீது உண்டாகுவதுடன் என்னுயிர் தாகா அகமது அல் முர்த்தலா முஹம்மது அல் முஸ்தபா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லத்துடைய ஷஃபாஅத்தும் துஆவும் அவருடைய அன்புமிக்க கருணையும் நம்மின் மீதும் நம் முன்னால் வாழ்ந்து மறைந்த சித்திகீன்கள், சாலிஹீன்கள், சுகதாக்கள், நம் பெற்றோர்கள், மூதாதையர்கள், மனைவி, மக்கள், உற்றார், உறவினர், முழு உலக மக்களின் மீதும் நம்முடைய வாரிசுகள் கியாம நொடி நாள் வரை ஏற்படக்கூடிய அனைத்து மக்களின் மீதும் அல்லாஹ்வின் அருளும் கடாட்சமும் ஹிதாயத்தும் உண்டாவதாக.
இந்த உலகில் வாழும் பொருட்டு நமக்கு ஹிதாயத்தும் அஃபுவும் ஆஃபியத்தும் ரிசுக்கும் ராகத்தும் தவக்கல்த்தும் நமக்கு தேவைப்படுது. நாம் மரணிக்கின்ற காலகட்டத்தில் பிஹக்கிலா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் மஹல் ஹுஷூஇ வல் உலூஇ வத்தவக்குலி தேவைப்படுகின்றது. நம்மை கழுவி குளிப்பாட்டி கஃன் செய்யும் போது தஃபனுக்கு பிறகு நம்முடைய முன்பின் பாவங்கள் மன்னிப்பதற்கும் நம்முடைய கபூர் கண்ணு கட்டிய தூரம் விசாலமாவதற்கும் கரும் காரு இருளில் நாம் அகப்பட்டு தத்தளிக்காமல் அல்லாஹ் ரசூலுடைய பேரொளியால் மகா நிம்மதியுடைய நிலையை அடைவதற்கும் சுவால் ஜவாபிற்கு மிக மிக எளிதான முறையில் அல்லாஹ் பதில் சொல்ல வைப்பதற்கும் கயாம நொடி நாள் வரை கயாமத் நாள் அன்று எழுப்பி கேள்வி கணக்கு அங்கே ஹிசாப் நிசாப் கேட்கின்ற பொழுது அதற்கு தகுந்தாற்போல் அல்லாஹ் எதை சொன்னால் நமக்கு விடுதலை கிடைக்குமோ அதை அல்லாஹ் நம் அனைவர்களையும் சொல்ல வைத்து ஷஃபாத்திற்கு உரித்தானவர்களாக புனித ஹவுலுல் கௌசரை தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய திருமுகம் கரம் முத்தமிட்டு வாங்கி அருந்தும் பாக்கியத்தை எமக்கும் உங்களுக்கும் முழு உலக முஃமின்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் நம்முடைய வாரிசுகளுக்கும் கியாமத் நாள் வரை அல்லாஹ் தந்தருள்வானாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் இந்த உலகில் ஒரே இனமாகத்தான் அல்லாஹ் படைத்தான், மனித இனம். இந்த மனித இனத்தில் ஹலக்க ஸௌஜைனி ஸக்கர வல் உன்சா, ஆண் பெண் இரண்டு பாலார்களையும் அல்லாஹ் ஏற்படுத்தினான். சந்ததிகளை பெருக்க வைப்பதற்காக ஒவ்வொன்றிலும் ஜோடி ஜோடியாக அல்லாஹ் ஆக்கினான். ஒவ்வொன்றுக்கும் ஹயாத்திலும் சிஃபாவிலும் அதனுடைய வாழ்வாதாரத்திலும் பொறுப்பெடுத்து கொண்டான் அல்லாஹ். அதிலே குறிப்பாக மனித இனத்திற்கு அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா மிக பெரும் மூன்று பொறுப்புகளை அல்லாஹ் எடுத்து வாக்களிச்சிருக்கான்.
ஒன்று பிறப்பு, இரண்டாவது ரிசுக்கு, மூன்றாவது மரணம். இதிலே பல்வேறான துறைகளை அல்லாஹ் வச்சிருக்கான். அந்த துறைகளிலே உயிர் வாழுகின்ற காலகட்டத்தில் இந்த மனிதன் உடல் ரீதியில் வழிகட்டு விடாமல் அவனுக்கு ஹிதாயத் என்னும் பேரொளியை கொண்டு மிக பிரமாண்டமான ஹிதாயத்தின் ஒளிமண்டலத்தில் அவனுக்கு நேர் வழி காட்டுகின்றான். அந்த நேர் வழியிலே இவன் பிசகி விடாமல் இருப்பதற்காக மலக்குல் ஆயிலாவை கொண்டு அல்லாஹ் நமக்கு அவ்வப்போது நேர் வழியின் பக்கம் நம்மை செலுத்தி கொண்டே இருக்கின்றான். அதை பற்றி தெளிவாக கூறும்போது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், அல்லாஹு வலியுள்ளதீன ஆமனு, அல்லாஹ் ஈமான் கொண்டவர்களுக்கு நேசனாக இருக்கின்றான். யுஹ்ரிஜுஹும் மினல் துலுமாத், இந்த உலகம் என்னும் கும்முருளில் கெதிகெட்டு கெதி கலங்கி விடாமல் அல்லாஹ் அவர்களை வெளிப்படுத்தி இலன்னூர் மார்க்கம் என்னும் வியாக்கியானங்களை கொடுத்து பேரொழியின் பக்கம் அவர்களை அல்லாஹ் அணைத்துக் கொள்கின்றான். மூமின்களை, மூமின் யார்? இதா கலல்லாஹு வரசூலுஹு ஐ யகூனு லஹுமுல் ஹியரத்து, அல்லாஹ் ரசூல் சொன்ன தீர்ப்பை தன் சுய சுவாதீனத்திற்கு கொண்டு வர மாட்டாங்க. என்ன சுவாதீனம்? தனக்கு மாற்று கருத்து ஏற்படும் போதெல்லாம் மாற்ற மாட்டாங்க. அல்லாஹ் சொன்னதை ரசூல் சொன்னதை அப்படியே கடைபிடிப்பாங்க. உள்ளால் உள்ளபடி அவர்கள் செயலாற்றுவார்கள். இவர்கள் தான் மூமின். வல்லதீன கஃபரு, அல்லாஹ்வை நிந்தித்த காஃபிர்கள், மாபாவிகள், அவுலியாஹுமுத்தாகூத், அவர்கள் மனோ இச்சைக்கு ஷைத்தானுக்கு நேசர்களாக இருப்பார்கள். அல்லாஹ் யுஹ்ரிஜூனஹும் மினன் நூர், அவர்களை பேரொளி என்னும் ஹிதாயத்திலிருந்து எடுத்து இலல்லுலுமாத், மிக பெரும் குருட்டு இருளில் தடுமாறுகின்ற தகையரானில் மிக பிரமாண்டமான வழிகேட்டில் அவர்கள் அல்லாஹ் விட்டுறான். உலாயிகா அஸ்ஹாபுன்னார், இவர்கள் நரகவாதிகள். ஹும் ஃபீஹா ஹாலிதூன், நரகத்தில் என்றென்றும் இந்த இருளின் பக்கம் சென்றவர்கள் நிரந்தரமாகி விடுவார்கள். அப்ப இருள் என்பது உலகத்தை நோக்கிய சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய அல்லாஹ் ரசூல் காட்டி தந்த அந்த வழியை மறுக்க வைப்பதுதான் இந்த இருள்.
மூமின்களை அல்லாஹ் பேரொளியின் பக்கம், ஹிதாயத்தின் பக்கம் தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லத்துடைய துஆவை கொண்டு பி இதுனிஹி சிராஜம் முனீரா, தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லத்தை கொண்டும் குர்ஆனுடைய பேரொளியை கொண்டும் அவர்களுக்கு நேர்வழி காட்ட ஆரம்பித்து விடுவான். இப்போ மூமின் மெய் மறுப்பதில்லை, முனாஃபிக் மெய் மறுத்து விடுவான். முனாஃபிக் உண்மையை வேறறுத்து பொய்யை நிலைநாட்டுவான். மூமின் பொய்யை வேறறுத்து உண்மையை நிலைநாட்டுவான். அல்லாஹ்வை அஞ்சி ரசூலுக்கு வழிபட்டு அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற கலாமுல்லா, மாணவியின் வாழ்க்கை தடம், சுன்னத் வல் ஜமாத்துடைய அக்கீதாவின் கொள்கை, சொல் செயல் நடைமுறை மௌனம் அத்தனையும் கடைபிடிக்க ஆரம்பிச்சிருவான். சிரமத்தில் அல்லாவை அடைவான். முனாஃபிக் சிரமத்தில் துனியாவை அடைவான். துனியா இருளாகவும் ஆகிரா பேரொளியாகவும் வெளிச்சத்தை நோக்கி வெற்றி நடைபோடக்கூடியதாகவும் இந்த மனிதனுக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஆக்கி விடுவான். எனவேதான் மனித சமூகத்தில் அதிநவீனமான நிலைகளை தனக்கு வெற்றி பாதைகளாக ஆக்குவதோ, உண்மைக்கு புறம்பானதாக பொய்யை உண்மையாக கட்டவிழ்ப்பதோ, மெய்யை மறைப்பதோ, விவாதங்கள் செய்வதோ, கூத்தாடிகளை போன்று மேடையிட்டு அவையிடத்தில் தாவா தாவா என்று மக்களை வழிகெடுக்கும் வகையான நிலைகளில் அங்கே ஒரு ஷோ காண்பிப்பதோ இஸ்லாத்திலே அனுமதிக்கப்படாத ஒன்று. ஒரு முஸ்லிம் அவருடைய மனம் புண்படக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது, அல் முஸ்லிம் மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வேதிஹி. ஒரு முஸ்லிம் அடுத்த ஒரு முஸ்லிமுடைய கரத்தாலும் நாவாலும் யாருக்கும் தொந்தரவு கொடுக்க மாட்டான். அடுத்த ஒரு முஸ்லீமாக இருக்கட்டும், இவனாக இருக்கட்டும், நாவாலேயோ கரத்தாலேயோ மனசாலேயோ மனம் நோகும்படியாக நடக்க மாட்டான். மாற்றமாக நல்ல வழிகளில் ஆமன்னா சல்லம்னா சொன்னதை ஏற்று அவன் செயல்பட ஆரம்பிப்பான். இவர்கள் ஆண்களிலும் உண்டு, பெண்களிலும் உண்டு. குழப்புவர்களில் அதிகமானவர்கள் சந்தேகத்திற்கு இடம்பாடான விஷயங்களை மக்களுக்கு கொண்டு வந்து இவன் உண்மையாக அவனை சார்ந்தவர்கள் உண்மையாக நடப்பதை போன்று சித்தரித்து ஒரு நாடகத்தை நடத்தி மற்றவர்களை வழிகெடுக்க முனைவார்கள். இது ஷைத்தானுடைய வழிகெடுத்தலில் ஓர் வகையான வழி.
நாங்கள் தான் வேறு வழியில் இருக்கின்றோம் என்று சொல்வாங்க. அது கிடையாது. அல்லாஹ் குர்ஆனில் சொல்லிட்டான், மிக தெளிவாக சொல்லிட்டான். மூமின்கள் யார், மூமின்களுடைய லட்சணங்கள் என்ன, மூமின்கள் எதை கொண்டு வெற்றி பெறுவார்கள், இவ்வளோ தெளிவாக அல்லாஹ் குர்ஆனில் சொல்லியும் இன்றைக்கு குழப்பவாதிகளின் கூற்றை கேட்டு கொக்கரிக்குகின்ற குள்ளநெறிகள் நிறைந்து விட்டார்கள் என்று சொன்னால், உலகத்தில் பொருளுக்கும் பொன்னுக்கும் அபங்களுக்கும் தன்னை அடகு வைத்தவர்களாக, தன்னை உயர்த்தியவர்களாக மற்றவர்களை தாழ்த்துகின்ற மனோநிலை ஷைத்தானுடைய கட்டுப்பாடில் உள்ளவை. நிச்சயமாக நாம் அவைகளை பின்பற்றுதல் என்பது கூடாது. அதனால தான் மிக தெளிவாக அல்லாஹ் சொன்னான், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹு வலியுல்லதீன ஆமனு யுஹ்ரிஜுஹும் மினத் துலுமாத்தி இலன் நூர் வல்லதீன கஃபரு அவுலியாஹுமுத் தாகூத் யுஹ்ரிஜூனஹும் மினன் நூர் இலத் துலுமாத் உலாயிக அஸ்ஹாபுன் நார் ஹும் ஃபீஹா ஹாலிதூன் என்ற மூன்று பிரிவுகளிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மூமினை பற்றியும், இந்த இடத்திலே குஃப்ரான காபிரானவர்களை பற்றியும், அவர்களுக்கு கிடைக்கின்ற வழிகேட்டை பற்றியும், அந்த காபிர்கள் நரகத்திலே நிரந்தரமாக இருப்பார்கள் என்றும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பல்வேறான முனையங்களில் இந்த ஆயத்தை மிக தெளிவாக நமக்கு சொல்லி காண்பித்திருக்கின்றார். அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் உண்மை விசுவாசத்தை பெறுவதற்குண்டான நிலை நாம் நம்மை தயார் செய்து கொள்வதுதான். அந்த தயாரிப்பில் தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் எப்படி வாழச் சொன்னார்களோ அந்த வாழ்வை நாம் எடுத்துக்கொள்வது நமக்கு அவசியம். நாம் ஜெயம் பெறுவதற்குண்டான வழியை தேடுவோம். வல்ல ரஹ்மான் நமக்கு அருள் பாலிக்கட்டும், ஹிதாயத்தை கொண்டு பேரொளி உண்டாகட்டும். அல்லாஹுடைய நேசர்கள் உண்மைவாதிகளாக நாம் மாறி ஹுதன் லில் முத்தகீனாக நாம் நம்முடைய தரஜாவை அடைய வளைத்து பெற்றுக்கொள்வோம். அல்லாஹ் நம்மை நிரந்தரமானவர்களாக ஆக்கி ஹிதாயத்திற்குரிய சொந்தக்காரர்களாக ஆக்குவதுடன் நம்மை ஹுதன் லில் முத்தகீன் என்ற நிலையிலே நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் பேரம்பேத்திகளையும் கியாம நொடி நாள் வரை அல்லாஹ் தீனுடைய முழுமையான விளக்கத்தை கொடுத்து நம்மை நிலை வலுவாமல் ஆக்கி வைப்பானாக. வாஹிர் தாவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅத்தூனி மினல் முஸ்லிமீன்.